வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் KSR voice சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்திரா தலைமையில் இருந்த காங்கிரஸிலிருந்து Nedumara நீக்கப்பட்டார். அவருடைய ஆதரவாளர்கள் அத்தனை பேரும் கவலையாக இருந்தார்கள். Moopanarukku அந்த முகாமுக்கு இது மகிழ்ச்சியாக இருந்தது. Nedumara நீக்கப்பட்டதற்கு முன்னாள் மத்திய அமைச்சர் RVSwaminathan, அவர் யார் என்றால் இன்றைக்கு பலருக்கு தெரியாது. kamarajருக்கும் இந்திராவுக்கும் நெருக்கமானவர். அவர் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவர் இறந்தவுடன் தான் ப. சிதம்பரத்துக்கு சிவகங்கையிலிருந்து போட்டியிட வாய்ப்பு கிடைத்தது. ப. சிதம்பரம் சட்டமன்ற தேர்தலில் காரைக்குடியில் போட்டியிட்டார். ஜனதா கட்சி சார்பில் பழக்கருப்பையா போட்டியிட்டார். அங்கே அதிமுக வெற்றி பெற்றது. சட்டமன்றத்தில் தோல்வியை தழுவினார் சிதம்பரம். RVS இறந்தவுடன் அவருக்கு வாய்ப்பு நாடாளுமன்ற வேட்பாளராக சிவகங்கை தொகுதியில் கிடைத்தது. இப்படியான சூழலில் RVSwaminathan, நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவரத்னமுடையார், நாடாளுமன்ற உறுப்பினர் சிவகாசி வி. ஜெயலட்சுமி, நாடாளுமன்ற உறுப்பினர் கிருஷ்ணகிரி கவுண்டர், அதே மாதிரி SKT Ramachandran Tirunelveli மாவட்ட தலைவர், பின்னாட்களில் அவர் ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தார். தூத்துக்குடி APC Veerabahu, அதாவது நாகர்கோவில் மகாதேவன் பிள்ளை, முத்துக்கருப்பன், அருணாச்சலம் Nedumaranால் வாய்ப்பு கிடைத்தது. பின் Moopanar முகாமுக்கு சென்று விட்டார். யார் என்றால் தென்காசி அருணாச்சலம். பின்னாட்களில் மத்திய அமைச்சராகவும் இணையமைச்சராகவும் MOS minister for ஸ்டேட்டாகவும் இருந்தவர். அதுமாதிரி மதுரையில் ஆவண்ணா ரத்னம் Kannadasanukku நெருங்கியவர். அதே போல் MK Ramakrishnan போன்றவர்களெல்லாம் மிக வேதனைப்பட்டது உண்டு. அதுமல்ல திண்டுக்கல் அழகிரிசாமி, ASPonnammal, Paramalai. இந்த AS பொன்னம்மாளும் பாரமலையும் தமிழ்நாடு kamaraj காங்கிரஸில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார்கள். அதுபோல் திருச்சி சாமிக்கண்ணு, இப்படி பலர் உண்டு. அதே மாதிரி கோயம்புத்தூரில் PR Ramakrishnan, Cuddalore Poovai Ramanujam, Thanjai Ramamurthy தஞ்சாவூரில், அதே மாதிரி வாண்டையர் துளசிய்யா வாண்டையர், இப்படி பலர் வருத்தப்பட்டது உண்டு. Nedumara ஏன் நீக்கப்பட்டார் என்று. அதே மாதிரி கவிஞர் Kannadasanukkum கவலை உண்டு. இது மட்டுமல்ல, மணலி ராமகிருஷ்ண முதலியார், இவங்கெல்லாம் மூத்த congress தலைவர்கள். இப்படியாக இருக்கும்போது நாங்கள் காங்கிரஸிலிருந்து விலக்கப்பட்டு அவருடைய Nedumara ஆதரவாளர்கள் தமிழ்நாடு kamaraj congress மதுரை தம்கம் அரங்கத்தில் துவக்கினோம். அது ஏற்கனவே பதிவு செய்து விட்டேன். இப்படியாக தனி கட்சி கண்டு அதை தேர்தல் ஆணையத்தில் கிள்ளிவளவும் நாங்கள்லாம் போய் அதை பதிவு செய்தோம். மீன் சின்னம் கிடைத்தது, தனி சின்னமாக கிடைத்தது. எம்ஜிஆர் கூட்டணி, அதிமுகவோட கூட்டணி, அதே மாதிரி அன்றைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் கூட்டணி, ஜனதா கட்சியெல்லாம் கூட்டணி. இந்த கூட்டணியாக இருக்கும் பொழுது சட்டமன்ற தேர்தல் வருகின்றது. என்னை கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதியில் நிற்கலாம் என்று நினைக்கும் போது அந்த தொகுதியில் நீண்ட நாட்களாக போட்டியிட்ட சோ அழகிரிசாமி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மூத்த தலைவர், அவருக்கு அந்த வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்கிற நிலையில் விளாத்தி குளத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று எம்ஜிஆர் சொன்னபோது நான் விளாத்தி குளத்தை வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன். நம்ம சிவகாசி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுங்கள் என்று சொன்னார். அதற்கு எனக்கு பயம். 6 தொகுதி போகணுமே, கோவில்பட்டி, சாத்தூர், சிவகாசி, விருதுநகர், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதிக்கு போகணுமே என்று சொன்னேன். எம்ஜிஆர் நிற்க சொன்னார். அப்போது தயக்கம். அப்படியான சூழ்நிலை தேர்தலை சந்தித்தோம். கிட்டத்தட்ட 3 பேர் எம்எல்ஏக்களாக வெற்றி பெற்றார்கள். Pazhanedumara மதுரை மத்திய தொகுதி, ASPonnammal Nilakottai, Paramalai Manamadurai தொகுதியில் வெற்றி பெற்றார்கள். அதே மாதிரி சிவகாசி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக வெற்றி பெற்றது. 40 பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதிகளில் சிவகாசி நாடாளுமன்றம், கோபிச்செட்டிப்பாளையம் 2 தொகுதிகள் மட்டும் அதிமுக வெற்றி பெற்றது. மீதி 38 தொகுதியில் புதுவை உட்பட congress திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. அப்போது எம்ஜிஆரை பார்க்க சென்றோம். சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி. நான் சொன்னேன்ல, நீங்கள் போயிருக்கணும் சிவகாசிக்கு, தொகுதியிலேருந்து ஜெயிச்சிருக்கலாம், நீங்கள் சொன்னது கேட்கல, இப்போ பாருங்க சிவகாசி ஜெயிச்சிருக்கு பாருங்க. அந்த நேரத்தில் நல்ல வேட்பாளர் கிடைக்கவில்லை என்ற நிலையில், அதாவது HV Hande நல்லவன் என்ற சவுந்தரராஜனை களத்தில் இறக்கினார்கள். அதிமுக வெற்றி பெற்றார். அவருடைய மனைவி மருத்துவர். அதனால் HV Hande உடைய சிபாரிசியில் நல்லவன் சவுந்தரராஜனுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. சிவகாசியில் அன்றைக்கு பல்வேறு வேட்பாளர்களை பரிசீலனை செய்தபோது சரியான வேட்பாளர் கிடைக்கவில்லை என்று எம்ஜிஆர் நீங்கள் நிற்கலாம் என்று சொன்னார், நீங்கள் போட்டியிடலாம் என்று சொன்னார். அப்படி போட்டியிடும்போது வெற்றி பெற்றுவிட்டது, ஏன் நீங்கள் நின்றுக்கலாமே என்று சொன்னபோது, சரி நல்லவன் சவுந்தரராஜன் வெற்றி பெற்றுள்ளார், அதை பற்றியான ஒரு சிந்தனையில் அதிமுக தானே வெற்றி பெற்றிருக்குது என்று சொன்னேன். பிறகு தேர்தல் கமிஷனில் பதிவு செய்யப்பட்டோம். 3 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாலும் சட்டமன்றத்தில் பல்வேறு பிரச்சனைகளை Nedumara கிளப்பினார். இப்படி கிளப்பிய போது களப்பணியிலும் அந்த பணியை நாங்கள் செய்தோம். அதாவது தங்கவயல் கோலாரில் தமிழர்கள் தாக்கப்படுகிறார்கள் என்று சொன்னவுடன் Nedumara அங்கே சென்றார். அது மட்டுமல்ல, தருமபுரி மாவட்டத்தில் மாவோ தீவிரவாதி என்று சொல்லக்கூடியவர்கள் அங்கே இருக்கின்றார்கள், அவர்களால் பெரிய பாதிப்பு ஏற்படுகின்றது என்று சூழ்நிலையில் 2 வாரம் பயணமாக தருமபுரிக்கெல்லாம் சென்றோம். அப்போது தேவாரம் அங்கே அதற்கான பொறுப்பான காவல்துறை அதிகாரியாக இருந்தார். என்கவுண்டரில் பல பேரை சுட்டு தள்ளினார். இதெல்லாம் நடந்தது. அப்போது எம்ஜிஆர் ஆட்சியில் ஒரு முக்கியமான நிகழ்வாக நடந்தது. அது நடந்தது. அதே போல் திருச்செந்தூரில், அதாவது சுப்பிரமணிய பிள்ளை நிர்வாக அதிகாரி, திருச்செந்தூர் முருகன் கோவில், செந்திலாண்டவர் கோவில் நிர்வாக அதிகாரி சுப்பிரமணிய பிள்ளை கொலை செய்யப்பட்டார். முருகனின் வேல் காணவில்லை என்ற ஒரு பிரச்சனை எழுந்த பொழுது முதன் முதலாக திருச்செந்தூர் சென்று Nedumara தலைமையில் கள ஆய்வு இதெல்லாம் செய்தோம். வந்து அதை பிரச்சனையெல்லாம் கொண்டு வந்து சென்னையில் அதை குறித்தான விவரங்களை பத்திரிகையாளர்கள் மட்டுமல்ல எம்ஜிஆரிடம் இந்த விவரங்களை தெரிவித்தார். அதாவது கோலாரில் என்ன சிரமப்படுகிறார்கள் தமிழர்கள், அதே மாதிரி தருமபுரி மாவட்டத்தில் என்ன செய்து என்ன பிரச்சனை மாவோயிஸ்ட்டு தீவிரவாதிகளால் சுப்பிரமணிய பிள்ளை வழக்கு, அது மட்டுமல்ல பல்வேறு பாலாறு பிரச்சனை, தென்பெண்ணையாறு பிரச்சனை, காவேரி பிரச்சனை, அதே மாதிரி முல்லை பெரியாறு தீவிரமாக பேசப்படுகிற அதை பற்றியான பிரச்சனை, இதையெல்லாம் நாங்கள் அன்றைக்கு எம்ஜிஆரிடம் களப்பணி ஆற்றிவிட்டு வந்து அறிக்கை கொடுத்தோம். சேது சமுத்திர திட்டத்தை முதல் முதலில் கோசல்ராம் காலத்தில் நாடாளுமன்றத்தில் பேசப்பட்டாலும் அதற்கு முன் TTKrishnamachari, அதாவது திருச்செந்தூர் தொகுதியில் போட்டியிட்டு எதிர்ப்பில்லாமல் அன்னப்போசராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அவர் குரல் கொடுத்தார். சேது சமுத்திர திட்டம் ஆங்கிலேயர் காலத்தில் இந்த திட்டத்தை உருவாக்கப்பட்டாலும் தாமதப்படுத்திக் கொண்டே இருந்தது, கிடப்பில் கிடந்தது. அதை முழுமையாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் பணியாற்றினோம். அதே மாதிரி கச்சத்தீவு பிரச்சனை ராமேஸ்வரம் வரை சென்று அதை குறித்தான ஆய்வுகளை நடத்தினோம். இப்படி பல்வேறு பிரச்சனைகள், அதே மாதிரி நெய்வேலி பிரச்சனை, நதிநீர் இணைக்கப்பட வேண்டும், கேரளத்திலிருந்து கிழக்கு நோக்கி பாயும் நதிகளை தமிழகத்தில் திருப்பப்பட வேண்டும், அதே போல் மேற்கு நோக்கி பாயும் நதிகள் அதிகம், கிழக்கு நோக்கி பாயும் நதிகள் குறைவு. கிட்டத்தட்ட 85 மேற்கு நோக்கி பாயும் நதிகளில் கிட்டத்தட்ட ஒரு 10 நதிகளை திருப்பினாலே தமிழ்நாட்டுக்கு நல்லது. நமக்கு அதில் நீர் உரிமை உள்ளது. அந்த நீர் இங்கிருந்து தான் செல்கின்றது, நதி மூலம் தமிழகத்தின் எல்லைக்குள் இருக்கிறது என்றும், அது மாதிரி கண்ணகி கோவில் பிரச்சனை, இப்படி ஒவ்வொரு பிரச்சனையும் நாங்கள் அந்த கட்டத்தில் தமிழ்நாடு kamaraj congress என்றால் கூட தமிழ்நாடு congress பிராக்கெட்டில் kamaraj என்று பதிவு செய்யப்பட்ட கட்சி. 3 எம்எல்ஏக்கள் எங்களுடைய கடமைகளை செய்தோம். அதே மாதிரி இந்த பிரச்சனைகள் எல்லாம் Nedumara தனி கட்சி கண்டப்பிறந்தான் இந்த பிரச்சனைகளை அதிகமாக பேசப்பட்டது. அதற்கு முன்னால் சமூக நீதி என்ற சூழலில் இடஒதுக்கீடு, காவேரி பிரச்சனை மட்டும்தான் அனைத்து கட்சி கூட்டம் நடத்தினார்கள். இவ்வளவு தமிழ்நாட்டில் உள்ள பிரச்சனைகளை மக்கள் மத்தியில் கொண்டு சென்று பிரச்சார இயக்கமாக தமிழ்நாடு kamaraj congress இருந்தது. அதில் congress இல் இருந்து தெளிவான பார்வையோடு உள்ள தலைவர்கள் அத்தனை பேரும் வந்தார்கள். பொறையார் ஜம்ப் என்று ஒருத்தர் இருந்தார், நல்ல தீவிரமான வாசிப்பாளர், சோசியலிச கொள்கையுள்ளவர். தஞ்சை ராமமூர்த்தியை சொல்லவே வேண்டியதில்லை, அவர் சோசியலிஸ்ட் போரத்தில் இருந்தவர். கவிஞர் எங்களோடு kamaraj congress உக்கு வரவில்லை. கவிஞர் Kannadasan ஐ எம்ஜிஆர் தமிழக அரசவை கவிஞராக நியமித்திருந்தார். இப்படியெல்லாம் அந்த நோக்கில் நாங்கள் தனி கட்சி கண்டு தமிழ்நாட்டில் பயணித்து ஆரம்பித்தோம். ஒவ்வொரு பிரச்சனையும் இங்கே சொன்னேன் இல்லையா, இது தனித்தனியாக பின்னாடி வரும் என்னுடைய பதிவுகளில் சொல்லப்போகிறேன். காவேரி விழிப்புணர்வு பயணம் மேட்டூரிலிருந்து பூம்புகார் வரை சென்றோம். அந்த விழிப்புணர்வு பயணம் காவேரி கரையோரம் நடந்தாய் வாலி காவேரி என்று ThiJanakiraman எழுதினாரே, அதன் அடிப்படையில் மேட்டூரிலிருந்து நாங்கள் கர்நாடகத்துக்கு செல்லவில்லை. மேட்டூரிலிருந்து பூம்புகார் வரை காவேரி வங்கக்கடலில் கடக்கும் வரை நாங்கள் விழிப்புணர்வு பிரச்சாரத்தையும் ஒவ்வொரு ஊரிலும் காவேரி பாய்கின்ற கிராமங்களிலும் காவேரியினுடைய பிரச்சனை என்ன, நமக்கு அதில் உரிமை என்ன, அகண்ட காவேரி வறண்ட காவேரி ஆகிவிட்டது என்ற பிரச்சார பயணங்கள்லாம் நடத்தினோம். இப்படி பல்வேறு பிரச்சனை, அதுக்கு பிறகு பிற்காலத்தில் ஈழத்தமிழர் பிரச்சனை என்று ஒவ்வொரு பிரச்சனையிலும் அதில் என்ன இருக்கின்றது என்று நுட்பமாக பார்த்து எங்களுடைய பிரச்சாரங்கள் இருந்தன. அதற்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் ஓரளவு விழிப்புணர்வு வந்தது. தூக்கு தண்டனை கூடாது என்று முதன் முதலாக சொன்னது நாங்கள். அதற்காக குருசாமி நாயக்கர் வழக்கை முதன் முதலாக வாதாடியவன். உச்சநீதிமன்றம், அதாவது குடியரசுத் தலைவர் வரை சென்று தூக்கு தண்டனை தான் என்று உறுதியான பிறகு சென்னை உயர்நீதிமன்றத்தில், உச்சநீதிமன்றத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் வெறும் தபால் இலாகாவின் தந்தியை வைத்துக்கொண்டு குருசாமி நாயக்கர் வீரபாண்டிய கட்டபொம்மனை காப்பாற்றியதெல்லாம் உண்டு. மனித உரிமைகள் என்று பல்வேறு பிரச்சனைகளை நாங்கள் எடுத்து சென்றோம். அதே மாதிரி நான் பிற்காலத்தில் நதிநீர் இணைக்கப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கு 40 ஆண்டுகள் நடந்தன. அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலை பாதுகாப்பு, அதுக்கும் வழக்கு தொடுத்தேன். கிழக்கு தொடர்ச்சி மலை பாதுகாப்பு, அதற்கும் வழக்கு தொடுத்துள்ளேன். இவ்வளவெல்லாம் இருக்கிறது. அது மட்டும் தொடுத்தேன், வழக்கு தொடுத்தேன். இது அது மட்டும் இல்லை, தேர்தல் சீர்திருத்த வேண்டும், நேர்மையான தேர்தல் நடக்க வேண்டும், அப்படி என்றால் தான் நல்ல தலைவர்கள், நேர்மையான தலைவர்கள் நாட்டை ஆள்வார்கள் என்ற கருத்தை முதன் முதலாக சொன்னது நாங்கள் தான். ப்ரொப்போஸ்டேட், அதாவது விகிதாச்சார பிரதிநிதித்துவம், அதாவது ப்ரொப்போஸ்டேட் ரெப்ரசன்டேட்டிவ் சிஸ்டத்தை முதல் முதலாக நாங்கள் மக்களிடம் கொண்டு சென்றோம். அதே மாதிரி சிறை கைதிகளுக்கு வாக்குரிமை கொடுக்க வேண்டும், அதற்கும் வழக்கு தொடுத்துள்ளேன். இப்படியான பல்வேறு பிரச்சனைகள் தமிழ்நாடு kamaraj congress இலிருந்து வெளிப்படாத பிரச்சனைகள். அப்போதுதான் நாங்கள் இதை மக்கள் மத்தியில் கொண்டு சென்றோம். அதற்கு பிறகு பலர் அதை பற்றி பேச ஆரம்பித்தார்கள். இது நான் சொல்வது கிட்டத்தட்ட 79, 80, இன்றைக்கல்ல, இன்றைக்கு கிட்டத்தட்ட 79, 80னா 40 ஆண்டுகள், 43 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. அன்றைக்கு வெறும் காவேரி பிரச்சனையும் சமூக நீதி இடஒதுக்கீடுக்கு மட்டும்தான் அனைத்து கட்சி கூட்டம் கோட்டையில் நடக்கும். அப்படியான நிலையில் எங்களுடைய பயணம் துவங்கியது. நல்ல விதமாக இருந்தது. எங்களுடைய கருத்துக்களை தமிழ்நாடு, தமிழ் தேசியம் என்ற பரப்பில் எங்களுடைய கருத்துக்களை சொன்னோம். தமிழ் தேசியம் என்றது அன்றைக்கு நாங்கள் பார்த்த தமிழ் தேசியம் வேற. எப்படி என்றால் வள்ளலார், மறைமலையடிகள், திருவிக்கா, நாவலர் சோமசுந்தர பாரதி வகுத்தாங்களே, அந்த நோக்கத்தில், அந்த அணுகுமுறையில் எங்களுடைய தமிழ் தேசியம் Nedumara தலைமையில் congress கட்சியாக இருந்தாலும் kamaraj உடைய சீடராகலும் தமிழ் தேசியம் வேண்டும். அதாவது அகண்ட பாரதமும் தமிழ் தேசியமும் இரண்டு கண்களாக தமிழ்நாடு kamaraj congress இல் பார்த்தோம். இன்றைக்கு தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள் தனிநாடு என்றார்கள். நாங்கள் தனிநாடு என்று சொல்கிறேன். தமிழருடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், தமிழருடைய கலாச்சாரம் பாதுகாக்கப்பட வேண்டும், தமிழருடைய மொழி பாதுகாக்கப்பட வேண்டும், தமிழருடைய வாழ்வியல் பாதுகாக்கப்பட வேண்டும். அதுதான் தமிழ் தேசியம். இலங்கையில் பேசுவது வேற தமிழ் தேசியம். அவங்க அங்கே பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இரண்டாம் தரம் குடிமக்களாக இலங்கையில் தமிழர்கள், அந்த பூர்வீக மண்ணின் தமிழர்கள் உள்ள, அதாவது பூர்வீக மண்ணில் உள்ள தமிழர்கள் இருக்கின்றார்கள். அதாவது யாழ்ப்பாணம், திரிகோணமலை, மன்னார், முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, அம்பாறை, வவுனியா போன்ற இடங்களில் உள்ள தமிழர்கள் இரண்டாம் தர குடிமக்களாக இருக்கின்றார்கள். அதே போக அங்கே ரெண்டு விதமான தமிழர்கள் இருக்கின்றார்கள். ஒன்று அந்த பூர்வீக மண் தமிழர்கள், அதாவது ஈழத்தமிழர்கள். நான் சொன்னேனே, இந்த பகுதியை சார்ந்த தமிழர்கள், வடக்கு கிழக்கு மாநிலத்தை சேர்ந்த தமிழர்கள், பூர்வீக தமிழர்கள். அதாவது இன்றைக்கு உள்ள தமிழ்நாட்டில் இருந்த அன்றைய கரூர் உள்ளடங்கிய, புதுக்கோட்டை உள்ளடங்கிய திருச்சி மாவட்டம், மதுரை மாவட்டம், அதாவது அன்றைக்கு இருந்த தேனி உள்ளடங்கிய மதுரை மாவட்டம், திண்டுக்கல், தேனி உள்ளடங்கிய மதுரை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி உள்ளடங்கிய திருநெல்வேலி மாவட்டம், இந்த பகுதியிலிருந்து அழைத்து சென்ற ஆங்கிலேயர் காலத்திலிருந்து அழைத்து சென்ற அவர்கள் மலையக தோட்டத் தொழிலுக்கு, அதாவது டீ எஸ்டேட் பணி செய்கிறார்களே, அவங்க இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்கள். இரண்டு வித தமிழர்கள் இருக்காங்க. இரண்டு வித தமிழருடைய வாழ்வியல், அவர்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் எங்களுடைய கருத்து இருந்தது. அதாவது சிறிமாவோ சாஸ்திரி காலத்தில் ஒரு ஒப்பந்தம் போட்டு பல லட்சம் தமிழர்களை, அதாவது மலையக தமிழை இந்தியாவுக்கு அகதிகளாக அனுப்பினார்கள். அதெல்லாம் செஞ்சிருக்கக்கூடாது என்ற கருத்தை நாங்கள் சொன்னோம். இப்படி தமிழ் தேசியம் என்பது தமிழ்நாட்டில் தமிழ் தேசியத்துடைய பார்வை வேறுபடும். உத்தரப்பிரதேசத்தில் வாழும் இந்தியனுக்கும் தமிழ்நாட்டில் வாழும் தமிழருக்கும் எல்லா உரிமைகளும் உண்டு. இலங்கையில் அப்படி அல்ல. தமிழர்கள் ரெண்டாம் தர குடிமக்களாக இருக்கிறார்கள். எனவே அங்குள்ள தமிழ் தேசியம் அங்கே தனிநாடு கண்டுதான் ஆக வேண்டும். இங்கே தனிநாடு தமிழ்நாடு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்றுபட்ட இந்தியாவில் இருக்கின்றோம். பல்வேறு தேசிய இனங்கள், பல்வேறு மொழிகள், பல்வேறு இனங்கள், பல்வேறு கலாச்சாரம் என்ற சூழ்நிலையில் நாம் பல்வேறு பன்மையில் ஒருமை என்ற நிலையில் நாம் வாழ்கின்றோம். அப்படி நிலை இங்குள்ள தமிழ் தேசியம் வேறுபட்டது. அது வள்ளலார் சொன்ன தமிழ் தேசியம், மறைமலையடிகள் சொன்ன தமிழ் தேசியம், திருவிக்கா சொன்ன தமிழ் தேசியம், நாவலர் சோமசுந்தர பாரதி சொன்ன தமிழ் தேசியம். இந்த தமிழ் தேசியம் வந்து நமக்கு தேவை. நாவலர் சோமசுந்தர பாரதி பேசினால் அப்படி பேசுவார், அருமையான மொழி நடையோடு பேசுவார் மேடைகளில். அவர் அப்படி தமிழ் தேசியத்துக்கான உதாரணங்கள் சொன்னதோடு அவர் எழுத்திலும் இன்றைக்கு இருக்கின்றது. அப்படிப்பட்ட சோமசுந்தர பாரதியார் காங்கிரஸ்காரர் தான். திருவிக்கா தமிழ்நாடு congress முதல் தலைவர்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் KSR voice சேனலோடு. நன்றி, வணக்கம். KSR வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.